வணக்கம்ங்க. Mahalingam real estate. நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கராங்க. பாரு, இதுதானுங்க. நல்ல இள வயசு மரங்க. இதில் வந்து ஒரு 4 ஏக்கரை தோப்பு வருங்க. 1 ஏக்கரை எம்டி லேண்டு வருங்க. எம்டி லேண்டு காட்டுறேங்க, பாருங்க தானுங்க. இதில் வந்துங்க ஒரு கூட்டு கிணறு வந்துருங்க. அதே போல் தனி சர்வீஸ் ஒன்றுங்க, ஒரு ரிங்கு தொட்டிங்க. இது எம்டி லேண்டுங்க. இதுவுமே தென்னங்கன்று போடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அப்படி பெண்டிங்கில் விட்டாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குனாங்க, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லைங்க. வல்லக்குண்டாவரங்கிற ஊர், ஒரு ஊர் வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. பாருங்கள், ஊர் பாருங்க தாங்க. அதே போல் இந்த தோட்டத்தில் ஒரு வீடும் ஒன்று இருக்குதுங்க. பாரு, இந்த வீடு தானுங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.